SCO மாநாட்டில் பாகிஸ்தானை பொளந்து கட்டிய Jaishankar. SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சென்ற 2001ஆம் ஆண்டு சீனா மற்றும் ரஷ்யாவால் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பில் China, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் உட்பட 10 நாடுகள் உள்ளன. அரசியல், பொருளாதாரம், சர்வதேச பாதுகாப்பு மற்றும் யுரேஷிய பிராந்திய பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்டுள்ள இந்த அமைப்பின் மாநாட்டுக் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. சென்ற ஜூலை மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதி கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் இந்த ஆண்டிற்கான மாநாடு நடைபெற்றது. உச்சி மாநாட்டில் நேரடியாக கலந்து கொண்ட வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar பிரதமர் மோடியின் உரையை வாசித்தார். முன்னதாக உறுப்பு நாடுகளிடையே Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பேசுகையில் உறுப்பு நாடுகளுக்கு பயங்கரவாதம் முக்கிய கவலையாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசாங்கம் பயங்கரவாத ஒழிப்பு குறித்து அர்த்தமுள்ள ஈடுபாட்டுடன் பேச முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் ஒரு நாடு பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும் என்றால் அதற்கு அவசிய தேவை பிராந்திய அமைதி என்றும் தெரிவித்த அவர், ஆப்கானிஸ்தானின் பொருளாதார வளர்ச்சிக்கு மற்ற நாடுகள் உதவினால் மட்டும் போதாது, அவர்களின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்து கவலைப்பட வேண்டும். ஆப்கானிஸ்தானின் மண் எந்த காரணம் கொண்டும் பயங்கரவாதத்திற்கு பயன்படுத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான உறுதியான நடவடிக்கைகள் வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் பயங்கரவாதம் குறித்து கூட்டத்தில் மற்ற நாடுகளுக்கு பாடம் எடுப்பது போல Pakistan பிரதமர் பேசிய பேச்சுக்கு சரியான பதிலடி தரும் விதத்தில் நமது அமைச்சர் Jaishankar பேசியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்போது Pakistan தனது அண்டை நாடான இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை பயன்படுத்துவதை அம்பலப்படுத்தினார். மேலும் மாநாட்டின் இலக்குகளில் ஒன்றான பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கு இயற்கையாகவே முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அவர் பேசுகையில், நம்மில் பலருக்கு சில அனுபவங்கள் உள்ளன, அவை பெரும்பாலும் நமது எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவை என்று பாகிஸ்தானை மறைமுகமாக விளித்து கூறினார். பயங்கரவாதம் ஒடுக்கப்படாவிட்டால் பிரச்சினை உலகளாவிய அச்சுறுத்தலாக மாறும். எந்தவொரு வடிவத்தையும் அல்லது வெளிப்பாட்டையும் நியாயப்படுத்தவோ அல்லது மன்னிக்கவோ முடியாது. பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் மற்றும் பாதுகாப்பான புகலிடங்களை வழங்கும் ஒரு நாட்டு அரசின் ஆதரவையும் பயங்கரவாதிகளை மன்னிக்கும் போக்கையும் சர்வதேச சமூகம் தனிமைப்படுத்தி அம்பலப்படுத்த வேண்டும் என்றும் Jaishankar தெரிவித்தார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு தீர்க்கமான பதில் தேவை என்பதை அடிக்கோடிட்டு காட்டினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு ஒரு தீர்க்கமான பதில் தேவைப்படுகிறது என்றும் பயங்கரவாதத்திற்கு நிதி உதவி மற்றும் ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை உறுதியுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் பயங்கரவாதத்தின் விளைவுகள் குறித்தும் உலகளாவிய பயங்கரவாதம் எவ்வாறு இந்தியாவை பாதிக்கிறது என்பது குறித்தும் இந்தியா பன்னாட்டு மேடைகளில் பேசி வலியுறுத்தி வந்தது. இன்று அதே குரல் இங்கும் எதிரொலிக்கிறது என்றும் பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகளை மறைமுகமாக இடித்துரைத்தார். இதுகுறித்து வல்லுநர்கள் தெரிவிக்கையில், ஆப்கானிஸ்தானில் தலிபான்களின் கை ஓங்கியுள்ளது. அதனால் தலிபான்களால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாத அமைப்புகள் எல்லைப் பகுதிகளில் தீராத தலைவலியை பாகிஸ்தானுக்கு தந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கு Pakistan அளிக்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை விட இப்போது Pakistan அனுபவிக்கும் துயரங்கள் அதிகமானவை. இப்போதுதான் வளர்ந்த கடாக்கள் அதன் மார்பிலேயே பாயத் தொடங்கியுள்ளன.
Pakistan இன் ஈரான் எல்லை பகுதிகள், ஆப்கான் எல்லையின் வடக்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளிலும் கிட்டத்தட்ட தனது நாட்டை சுற்றிலும் Pakistan இப்போது பயங்கரவாதத்தை அனுபவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தலிபான்கள் மூலம் இந்தியா Pakistan இல் பயங்கரவாதத்தை தூண்டுவதாகவும் ஒரு பிரச்சாரத்தை தூண்டி வருகிறது. இந்நிலையில் இப்போது ஆப்கானிஸ்தானுக்கும் மற்ற நாடுகளுக்கும் பயங்கரவாதம் பற்றி அருகதை இல்லாமல் பாடம் எடுக்கிறது. இப்போதாவது Pakistan உக்கு பயங்கரவாதத்தின் விளைவுகள் என்ன என்று தெரிகிறதே என்று வல்லுநர்கள் வியப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.